ஆடு வளர்ப்பு பயிற்சிக்கு அழைப்பு. திருச்சி கோட்டப்பட்டு கோழி பால் பண்ணை சாலையில் செயல்பட்டு வரும் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் ஆடு வளர்ப்பு பற்றி ஒரு மாத சுய வேலைவாய்ப்பு பயிற்சி வரும் மூன்றாம் தேதியில் துவங்குகிறது. பயிற்சி ஆகஸ்ட் மாதம் வரை நடைபெறும். இப்பயிற்சியில் தொழில் முனைவோராக விரும்புவோர், இளைஞர், மகளிர் குழுக்கள், ஆடு வளர்ப்பு பற்றி தெரிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தேசிய கால்நடை இயக்கத்தின் கீழ் ஐம்பது சதவீத மானியத்துடன் தொழில் முனைவோராகும் திட்டத்தில் ஆட்டு பண்ணை அமைத்திட திட்டமிடுதல் மற்றும் தொழில் முனைவோராக இப்பயிற்சியில் பல்வேறு விதமான நுணுக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். பயிற்சியில் சேர விரும்புவோர் பயிற்சி கட்டணமாக மூவாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும். இதை இயக்குனர் தொலைதூர கல்வி, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம், சென்னை முப்பத்தி ஐந்து என்ற பெயரில் வரவோலை எடுக்க வேண்டும். பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டு, ஆதார் அட்டை நகல் ரெண்டு, ஜாதி சான்றிதழ் இரண்டு ஆகியவற்றை பயிற்சியின் போது சமர்ப்பிக்க வேண்டும். முடிவில் பயிற்சியின் முடிவில் பல்கலைக்கழக சான்றிதழ் மற்றும் பயிற்சி கையேடு வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு zero four three one two three three one seven one five என்ற இணைய தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு சந்தேகங்களை கேட்டு பயன்பெறலாம். இதுபோன்று ஆடு மாடு கோழி வளர்ப்பு உள்ளிட்ட பல திட்டங்களுக்கு அரசு மானியம் எப்படி பெறுவது என்பதை பதிவிட்டுள்ளோம். எவ்வளவு சதவீதம் கிடைக்கும்? இருபத்தி ஐந்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரை மானியமாக பெற முடியும். இதில் ஆட்டுப்பண்ணை வளர்ப்பதற்கு ஐம்பது சதவீத மானியம் பெறுவது குறித்த பல்வேறு தகவல்கள் வழங்கப்பட உள்ளன. விருப்பமுள்ளவர் இந்த பயிற்சியில் சேர்ந்து பயன்பெறலாம்.